நெய்வேலியில் திமுக இளைஞரணி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் திமுக இளைஞரணி சார்பாக இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி ஆகிய ஒன்றிய அரசை கண்டித்து நெய்வேலியில் ஆர்ச்கேட் எதிரில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
பேசும்போது அவர் ஒரு கருத்து, பல கருத்துக்கள் சொல்லும்போது உங்களுக்கு புரியும். அந்த யூடியூப் நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அண்ணன் அவர்களுடைய உரையை கேட்க காத்திருக்கேன். அதே போல இங்க நம்ம பகுதியில் நம்ம மேற்கு மாவட்டம் சார்பா விருதாச்சலத்தில் நடந்த இங்க பேச்சு போட்டியில கலந்து கொண்டு பல சிறப்பான கருத்துக்களை சொல்லி செலக்ட் ஆகி அடுத்தது இரண்டாம் கட்டமா திண்டிவனத்திலையும் செலக்ட் ஆகி இப்ப அண்ணன் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு தலைமை கழக இளம் பேச்சாளராக இங்கே வந்திருக்கிற சகோதரி சிவானா மரியம் பீவி அவர்கள் ஒரு கடின உழைப்பாளி, நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவருக்கு பக்கபலமாக உறுதுணையாக அவருடைய கணவர் இங்க வந்திருக்காங்க. அண்ணன் கூட சைட்ல இருக்காங்க. அவங்களுக்கு பக்க பலமா இருந்து அவங்களுடைய வளர்ச்சிக்கு பெரிய உறுதுணையா இருக்காங்க. அவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அதே போல இங்கே அண்ணன் குருநாதன் அவர்களுக்கும், இந்த நெய்வேலி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சகோதரர்கள் அண்ணன் குருநாதன் அவர்களுக்கும், சகோதரர் சந்தோஷ்குமார் அவர்களுக்கும், சகோதரர் திருமால்வளவன் அவர்களுக்கும், சகோதரர் ஐயப்பன் அவர்களுக்கும், சகோதரர் ஜெயலால் அவர்களுக்கும், அதே போல தலைமையிடுகின்ற பணியா இருந்தாலும் சரி, மாவட்ட கழகம் இடுகின்ற பணியா இருந்தாலும் சரி, முகம் சுளிக்காம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உழைத்து கொண்டிருக்கும் என்னுடைய சக சகோதரர்கள், ஒன்றிய நகர இளைஞரணி அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்களாகிய சகோதரர் ஸ்டாலின் அவர்களே, சகோதரர் அன்பழகன் அவர்களே, சகோதரர் அன்பரசன் அவர்களே, ஒன்றிய துணை அமைப்பாளர்களாகிய ராஜதுரை அவர்களே, கோபு அவர்களே, ஸ்ரீதரன் அவர்களே, நவீன்குமார் அவர்களே, அருள்முருகன் அவர்களே, ஹரிகிருஷ்ணன் அவர்களே, சத்தியமுருகன் அவர்களே, ரவீந்திரன் அவர்களே, ரகுபதி அவர்களே, பைரவன் அவர்களே, மோகன் அவர்களே, அருண் அவர்களே, பிரபு அவர்களே, சிவராஜ் அவர்களே, அன்புநிதி அவர்களே, முருகன் அவர்களே, ராஜகுமார் அவர்களே.
இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி அளவில் நெய்வேலி ஆர்ச்கேட் எதிரில் நடைபெற்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் எஸ் ராஜேஷ் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். திரு தெய்வ இளையராஜா அவர்களும், திரு ஏ குணசேகரன் அவர்களும், திரு சபா பாலமுருகன் அவர்களும் முன்னிலை வகித்தார்கள். நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினரும் பண்ருட்டி தெற்கு ஒன்றிய கழகச் செயலாளரும் தலைமைச் செயற்குழு உறுப்பினருமான திருமிகு சபா ராஜேந்திரன் எம்எல்ஏ அவர்கள் தலைமை தாங்கினார்கள்.
திட்டக்குடி சட்டமன்ற உறுப்பினரும் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான மாண்புமிகு சி வே கணேசன் எம்ஏபிஎல் எம்எல்ஏ அவர்கள் சிறப்புரை ஆற்றினார்கள். தலைமை கழக பேச்சாளரும் ஊடகவியலாளருமான திரு பேரலை மில்டன் அவர்களும் இளம் பேச்சாளர் திருமதி ஷபனா மரியம் பிபி அவர்களும் விளக்க உரையாற்றினார்கள். தமிழ்நாடு உரிமைகளுக்கு எதிராக செயல்படும் ஒன்றிய அரசை கண்டித்தும், எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் காணும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகள் குறித்தும் எளிய மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் புரியும் வகையில் விளக்கி பேசினார்கள். மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டும் வகையிலும் நெய்வேலி சட்டமன்ற தொகுதியின் நிரந்தர உறுப்பினர் திருமிகு சபா ராஜேந்திரன் அவர்கள் இந்த கூட்டத்தை சிறப்பாக வழி நடத்தினார்கள். தமிழ் மக்களின் உரிமைக்குரல் எழுப்பிடும் வகையிலும் உரிமையை தர மறுக்கும் ஒன்றிய அரசை கண்டிக்கும் வகையிலும் இந்த பொதுக்கூட்டத்தில் எழுச்சியுடன் உரையாற்றினார்கள். இந்த கூட்டத்திற்கு கடலூர் மேற்கு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இளைஞர்களும் மாணவர்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டார்கள். குறிஞ்சிப்பாடி மேற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் திரு பாக்கியராஜ் அவர்கள் நன்றி கூறினார்கள்.